நண்பர்களுக்கு வணக்கம். SS audios Palani. நண்பர்கள், இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு கோயிலில் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒலிக்கக்கூடிய பக்தி இசை கடிகாரம் தான். இது வந்து நம்மளுடைய கிளாக் தான். நம்ம ஒரு கோயிலுக்கு கொடுத்துருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் வந்து ஹை வோல்டேஜ் வந்து ஆம்பிளிஃபையர் நம்ம கிளாக்கு ரெண்டுமே வந்து 440 வோல்ட் வந்து ஷார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாக் வந்து சர்வீஸ் பண்ணிட்டோம். நம்மள்கிட்ட வாங்குகிற கிளாக் எல்லாமே பார்த்திங்கன்னா 100% வந்து சர்வீஸ் அவைலபிள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது கோயிலுக்கு நண்பர்களுக்கு வந்து வெறும் கிளாக் இல்லை ஃபுல் செட்டப் ஆம்பிளிஃபையர் ஹாரன் எல்லாமே ஃபுல் செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். கிளாக் வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டு மாடல் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். உங்களுக்கும் இந்த மாதிரி கிளாக் எது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.